அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புள்ள சகோதரர்களே, இந்த மார்க்க கேள்வி பதில் தளத்தில் சகோதரர் உஸ்மான் அலி அவங்க வந்து இதற்கு உங்கள் பதில் என்ன, மௌலிது கூடுமா கூடாதா அப்படின்னு கேட்டு ஒரு பத்து பதினோரு கேள்வியை வழக்கம் போல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, போட்டிருக்கிறாங்க. அதில் வந்து ஒன்றாவதாக போட்டிருக்காங்கல்ல, அதுதான் ஹதீஸ், அதுதான் மார்க்கத்தில் உள்ளது. ஆனால் அதையும் அதை நம்ம எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் அப்படிங்கிறத முதல்ல விளங்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறோங்கிற பேரில் வந்து அவர்களை இழிவுபடுத்துவதோ அவர்களை கேவலப்படுத்துவதோ அல்லது வந்து அளவுக்கு மீறி நேசம்ங்கிற பேரில் அவர்களை அல்லாஹ்வுடைய இடத்துல கொண்டு போய் வைப்பதோ என்பது அது பெரிய பாவத்தில் கொண்டு போய் சேர்ந்துடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்கிறது எப்படி? நேசிக்காவிட்டால் முஸ்லீம் இல்லை அப்படிங்கிறாங்க, மூமின் இல்லை அப்படிங்கிறாங்க. லா யூமினு அஹதுக்கும் ஹத்தா அகூன ஹப்ப இலைஹி மின் வாலிதிஹி வ வலதிஹி வன்னாசி அஜ்மயின். நீங்கள் வந்து மற்ற எல்லாத்தையும் விடவும் என்ன அதிகமாக நீங்கள் நேசிக்காத வரை நீங்கள் இறை நம்பிக்கையாளராக ஆக முடியாது. அப்போ உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்தையும் விட, தாய் தகப்பனாக இருக்கட்டும், புள்ள குட்டிகளாக இருக்கட்டும், சொத்து சுகங்களாக இருக்கட்டும், செல்வங்களாக இருக்கட்டும், எது எதை விடவும் நம்ம மேலாக இதைத்தான் நேசிக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் நேசிக்க வேண்டும். அந்த நேசம் எப்படி இருக்க வேண்டும் என்பதையும் ரசூலுல்லாஹ் நமக்கு சொல்லித்தராங்க. எப்படி சொல்லித்தராங்க? அதில் நீங்கள் போட்டிருக்கக்கூடிய செய்தியை பாருங்க. நீங்கள் என்னை நேசித்தவர் மறுமையில் என்னுடன் இருப்பார் அப்படின்னு போறாங்களா இல்லையா? இந்த ஹதீஸ் வந்து முஸ்லீமில் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதாவது அந்த செய்தி எப்படி வருதுண்டா, அனஸ் பின் மாலிக் ரலியல்லாஹு அவங்க வந்து என்ன செய்கிறாங்கடா அறிவிக்கிறாங்க. ஒரு கிராமவாசி ஒருவர் வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இடத்துல வந்து மறுமை நாள் எப்போது வரும் அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன செய்கிறாங்கண்டா, நீ மறுமை நாளை பற்றி இந்த மாதிரி கேட்குறியா, அதற்காக ஏதாவது நற்செயலி செஞ்சு வச்சிருக்கிறியா, இப்போ நாளைக்கே மறுமை நாள் வந்தால் நீ சொர்க்கத்துக்கு போகக்கூடிய ஒரு அமல் உன்ட்ட இருக்குதா அப்படின்னு என்ன செய்கிறாங்க கேட்குறாங்க. தொழுகிறியா, நோன்பு பிடிக்கிறியா, சரியான முறையில் நடக்கிறியா அப்படின்னு கேட்குறாங்க. இந்த செய்தியை தொடர்ந்து வரக்கூடிய இதே ரிவாயத்தில் வரக்கூடிய மற்ற செய்திகளை நீங்கள் பார்த்தீங்களாக்க, என்கிட்ட அந்த பெரிய அளவுல நான் தொழுகிறது கிடையாது, நோன்பு வைக்கல அப்படிங்கிற மாதிரியான செய்தியெல்லாம் வருது. நம்ம உங்களுக்கு முஸ்லீம்ல வரக்கூடிய அந்த ஐயாயிரத்தி நூற்றி முப்பத்தி ஒன்பதாவது செய்தியை மட்டும் போட்டிருக்கிறோம். அதில் வந்து எப்போது என்று கேட்கக்கூடிய நேரத்தில் வந்து நீ என்ன அமலா தயார் செய்து வச்சிருக்கிறாய் என்று சொல்ல கேட்குறாங்க. அதற்கு வந்து அவர் சொல்றாரு, என்ன சொல்றாரு அந்த கிராமவாசி சொல்றாரு, அல்லாவின் மீதும் அவனுடைய தூதர் மீதும் நேசம் வைத்துள்ளேன் என்றார். அல்லாவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீ யாரை நேசி நீ நேசித்தவர்களுடன் தான் மறுமையில் இருப்பாய், நீ யாரை நேசிக்கிறையோ அவருடன் இருப்பாய். அப்போ வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் விரும்புறாரு, நேசிக்கிறாரு. ஆனா எந்த எப்படி அதை நேசிக்கிறாரு, எப்படி நேசிக்க வேண்டுமோ அப்படி நேசிக்கிறாரு. அப்ப வந்து நீ யாரை நேசிக்கிறாயோ அவருடன் இருப்பாய் அப்படின்னு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. ஆனா அதுல வந்து புகாரில வரக்கூடிய இன்னொரு செய்தியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்ன சொல்றாங்கடா, லா துத்துரோனி கமா அத்திரத்தின் நசாரா இப்னு மரியம் இப்போ இன்னமா அன அப்து ஃபகூலு அப்துல்லாஹி வரசூலிஹி. இதை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அதாவது மரியமுடைய மகன் ஈசாவை கிறிஸ்தவர்கள் புகழ்ந்தார்களே, எல்லை மீறி வரம்பு மீறி புகழ்ந்தார்களே, அந்த மாதிரி நீங்கள் என்னை நீங்கள் என்ன செஞ்சாதீங்க, புகழ்ந்து விடாதீர்கள், அந்த நிலைக்கு என்னை நீங்கள் உயர்த்தி விடாதீர்கள். என்ன அல்லாஹ்வுடைய அடியான் அப்படின்னு சொல்லுங்க. அப்படி நீங்கள் ஏதாவது என்னை பற்றி நீங்கள் சொல்வதாக புகழ்வதாக இருந்தால் அந்த மாதிரி இருக்குமே ஆனால் அல்லாவின் அடியார் என்றும் இறை தூதர் என்றும் சொல்லுங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பரின் மீது இருந்தபடி என்ன செஞ்சாங்க, சொன்னாங்க. இது உமர் ரலியல்லாஹு அவங்க என்ன செய்றாங்க, கேட்டிருக்கிறாங்க. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழ்வதாக நேசிப்பதாக இருந்தால் அளவு கடந்து வரம்பு மீறி என்ன செஞ்சிடக்கூடாது, புகழ்ந்துடக்கூடாது, நேசித்திடக்கூடாது. அவர்கள் நேசிக்கிறோங்கிற பேரில் அவர்கள் தான் எல்லாம் எங்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடிய ஒரு ரசூல்லா தான், எங்களுடைய கஷ்டங்களை போக்கக்கூடியவர்கள் ரசூல்லா தான், ரசூல்லா தான் எங்களுடைய தேவைகள் நிறைவேற்றுவார், எங்களுக்கு ரசூல்லா தான் பிள்ளை அப்படிங்கிற அளவுக்கு போயிடக்கூடாது. அந்த நேசம் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எந்த மாதிரி சொல்லி தந்திருக்கிறார்களோ அந்த அளவோடு இருக்கணும். எப்படி இருக்கணும்? ரசூல்லாவை நேசிக்க வேண்டும், வரம்பு மீறி புகழ்ந்துடக்கூடாது. நேசிக்கிறதாக இருந்தால் அல்லாஹ்வுடைய அடியார், எல்லாரும் அல்லாஹ்வுடைய அடியார்கள் தான். ரசூல்லாவும் அல்லாஹ்வுடைய அடியார், சிறந்த அடியார். அவங்க ரசூல், அவங்க இறை தூதர். அதை பின்பற்றணும், அவர்கள் சொன்னபடி வாழணும், அவர்கள் சொன்னபடி நடக்கணும், அவருடைய கட்டளையை ஏற்று என்ன செய்யணும், செயல்படுத்தணும். அதுதான் அவர்களை நேசிப்பது என்பதை அந்த புகாரில் வரக்கூடிய செய்தி என்ன செஞ்சிருது, நமக்கு தெளிவுபடுத்திடுது. சரி, இப்ப நீங்க போட்டிருக்கக்கூடிய கேள்விகளுக்கு நம்ம வந்துருவோம். அதுல ரெண்டாவதாக போட்டிருக்காங்களா இல்லையா, அன்னலாரின் மௌலிதை ஓதுவதற்காக ஒரு திரகம் செலவு செய்பவர் சொர்க்கத்தில் எனது தோழராக இருப்பார் அப்படின்ட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்க சொல்றாங்கன்னு போட்டிருக்காங்களா இல்லையா? இது வந்து அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொல்ல முடியுமா? இப்படி அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி சொன்னார்களா? அதை பார்க்கணுமா இல்லையா? சும்மா அபூபக்கர் சித்திக்னு பேரை போட்டுட்டா சரியா வந்துன்னு நினைக்கிறாங்க இவங்க. முதல்ல வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்துல இந்த மௌலிது இருந்துச்சா, இந்த பாட்டு புஸ்தகம் இருந்ததா, இதே சஹாபாக்கள் ஓதினார்களா, படித்தார்களா, இது ரசூல்லாவுக்கு தெரியுமானா தெரியாது. அப்ப அந்த மௌலிது ஓதுவதற்காக ஒரு திரகம் செலவு செய்தார்னா சொர்க்கத்தில் என்னுடைய தோழராக இருப்பார்கள் என்று சொல்லி எப்படி சொல்ல முடியும்? அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் சொர்க்கத்தில் போவார்கள் என்று ரசூல்லா சொல்லியிருக்காங்க. அபூபக்கர் ஃபில் ஜன்னா, அது ரசூல்லா சொல்லலாம். ஏன் சொல்லலாம்னா ரசூல்லாவுக்கு வஹி வரும், ரசூல்லா சொல்லலாம். அல்லாவிடமிருந்து வஹியின் அடிப்படையில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. ஆனா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்கள் ஒருவரை பற்றி நீ என்னோட சொர்க்கத்துல தோழராக இருப்பேன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்ப இதுல சொன்னாங்கன்னு போட்டிருக்கு. இந்த மௌலிது கிதாபு முதல்ல அங்க இருக்கவும் இல்லை, சொர்க்கத்தில் என்னுடைய தோழராக இருப்பார்னு சொல்லப்பட்டிருக்கிறது. சரி, இதை யார்கிட்ட சொன்னாங்க? அபூபக்கர் சித்திக் யார்கிட்ட சொன்னாங்க? இப்ப சஹாபாக்கள் என்ன சொன்னாலும் அது வந்து அறிவிப்பாளர் வரிசையோட சனதுகளோட கிதாபுகளில் பதிவு செய்யப்பட்டிருக்கணுமா இல்லையா? இது எந்த கிதாபுகள்ல சனதோட பதிவு செய்யப்பட்டு இருக்கிறது? அப்படி இருந்தாலும் அபூபக்கர் சித்திக் அவர்கள் எப்படி ஒருவரை வந்து என்னோட சொர்க்கத்துல தோழராக இருப்பார்கள்னு சொல்ல முடியும்? அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொர்க்கவாசிகள் நம்ம சொல்லிடுவோம். இந்த இந்த மௌலித ஓதுறதுனால அவரோட தோழராக இருப்பான்னு எப்படி சொல்ல முடியும்? அவர் இப்ப அபூபக்கர் சித்திக் அவங்க எப்படி சொல்ல முடியும்? அந்த அதிகாரம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவர்களுக்கு யார் கொடுத்தது?
அப்ப இந்த இது வந்து ஃப்ராடு, பொய் சொல்றாங்க அப்படிங்கிறத என்ன செய்ய விளங்கணும். அடுத்து ரெண்டாவதாக அண்ணல் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மௌலிதை கண்ணியப்படுத்தியவர் இஸ்லாத்தை உயிர்ப்பித்தவராவார், அமீருல் மூமினின் ரலி உமர் அலி அல்லாஹ் அப்படின்னு போட்டிருக்கிறாங்க. சரி, உமர் அலி அல்லாஹ் அவங்க யார்கிட்ட சொன்னாங்க? இஸ்லாத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கு இந்த மௌலிது ஓதுறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்குது? இந்த பாட்டு புஸ்தகத்தை இந்த மௌலிது கிதாபு உமர் அலி அல்லா காலத்துல இருந்ததா? ரசூலுல்லாஹ்க்கு தெரியுமா? உமர் அலி அல்லாஹ்க்கு தெரியுமா? உமர் அலி அல்லாஹ் ஓதி இருக்கிறாங்களா? அவங்க படிச்சிருக்கிறாங்களா? அவங்க படிச்சது தான் இவங்க வச்சு படிக்கக்கூடிய அந்த பாட்டு புஸ்தகம் மௌலிது புஸ்தகங்கிற சுபஹான மௌலிதுங்கிறது அதானா அது? அப்போ இஸ்லாத்தை உயிர்ப்பிக்கிறதுக்கு இந்த பாட்டு புஸ்தகம் படிக்கிறதுக்கு என்ன சம்பந்தம் இருக்கிறது? அப்ப இதுவும் பச்சை என்ன பொய். சரி, உமர் அலி அல்லாஹ் யார்கிட்ட சொன்னாங்க? எந்த கிதாபுல பதிவு செய்யப்பட்டிருக்கு? இதனுடைய சனதுகள் என்ன? அறிவிப்பாளர் வரிசை என்ன? இது எந்த கிதாபுல இருக்குது? அது சொல்லணுமா இல்லையா? அதுவும் போடலை. இது பச்சை பொய் அப்படிங்கிறத விளங்கிக்கிறேன். அடுத்து நாலாவதாக மஹமூது நபியின் மௌலிதை ஓதுவதற்காக இந்த நல்லா நீங்க பார்த்தீங்களா, இதுல போட்டிருக்கலாம் பார்த்தீங்களா, தினாரை செலவழிக்கிறது, திருகாத்தை செலவழிக்கிறது, சோத்தை ஆக்குறது, சாப்பாடு ரெடி பண்றது, மக்களை கூப்பிடுறது, திங்கிறது, உங்குறது, இதை பத்தி தான் பேசுறாங்க. நல்லா திங்கிறதுக்கு என்ன செய்றாங்க, அதுக்கு ஒரு மாசத்தை ஒதுக்கிறேன்னு அப்படின்னு சொல்லிட்டு தான் இதை ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சரி, இதுல வந்து மஹமூது நபியின் மௌலிதை ஓதுவதற்கு ஒரு திரகம் செலவு செய்தவர் பத்ரு உஹது போர் முனைகளை கலந்து கொண்டவர் போலாவார் உஸ்மான் ரலி அல்லாஹ் அவர்கள். பத்ரு உஹது போர்க்களத்துல கலந்து கொண்டவர்களை பத்தி அல்லாஹ் என்ன ஒரு அந்தஸ்துல வச்சிருக்கான். பத்ரு போர்ல கலந்து கொண்டவர்களை வந்து அனைவரும் சொர்க்கவாசிகள்ங்கிற லெவல்ல இருக்குது. அவர்கள் எந்த பாவம் செஞ்சாலும் அது கணக்கில் எடுக்கப்படாது அப்படிங்கிற லெவல்ல இருக்குது. இந்த பாட்டு புஸ்தகம் உஸ்மான் ரலி அல்லாஹ்வுக்கு தெரியுமா? முதல்ல உஸ்மான் ரலி அல்லாஹ் அந்த பாட்டு புஸ்தகம் படிச்சிருக்கிறாரா? சுபஹான மௌலித் அவருக்கு தெரியுமா? அந்த மௌலித் அவர் ஓதி இருக்கிறாரா? இப்ப பச்சையா என்ன செய்றாங்க, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மேலேயும் உங்களுடைய தோழர்கள் மேலேயும் பச்சையா என்ன செய்றாங்க, போய் சொல்றாங்க. உமர் அலி உஸ்மான் ரலி அல்லாஹ் யார்கிட்ட சொன்னாங்க? இது எந்த கிதாபுல இருக்குது? ஒரு இளவும் கிடையாது. அதே மாதிரி நாயக திருமேனியின் பிறந்த தினத்தை கண்ணியப்படுத்துவோர் மௌலுது ஓதக்கூடியவர் ஈமானுடன் மௌத்தாவார், சூனத்தில் பிரசி பிரவேசிப்பார், அலி ரலி அல்லாஹ் அனுன்னு போடுறாங்க. இந்த கேரண்டி அலி ரலி அல்லாஹ் அவர்கள் கொடுக்க முடியுமா? அலி ரலி அல்லாஹ் சொர்க்கம் போவார்கள்னு சொல்லலாம். ஏன் அலி ஃபில் ஜன்னா அப்படின்னு ரசூலா சொல்லியிருக்கிறாங்க. இந்த சுபான வந்து மௌலிது கிதாபை பாட்டு படிக்கக்கூடிய ஆளுக்கு வந்து சொர்க்கத்துல ஈமானோட மௌத்தா போறேன்னு சொல்ல முடியும். ஈமானோட மௌத்தா போறேன்னு அலி எப்படி சொல்ல முடியும்? அலிக்கு அந்த உரிமையை யார் கொடுத்தது? அலி ரலி அல்லாஹ் அவர்கள் எப்படி சொல்ல முடியும்? அது அது சொர்க்கத்துல என்னது சூனத்தில் பிரசி பிரவேசிப்பார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்? சொர்க்கத்துக்கு உத்தரவாதம் கொடுக்கறதுக்கு அலி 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 அல்லா அவர்களுக்கு எல்லாம் கேரண்டி கொடுத்துருக்கிறானா? இவர் இவரெல்லாம் யார் நீங்க சொல்லுங்க, அவர் சொர்க்கவாசி இவர் சொர்க்கவாசின்னு சொல்லுங்கன்னு அந்த உத்தரவாதம் இருக்குது அவர்களுக்கு. அலி அலி அந்த மௌலுது ஓதுனார்களா? இந்த மௌலுது கிதாப் அவருக்கு தெரியுமானா தெரியாது. சரி, யார்கிட்ட சொன்னார் அலி அலி அவங்க யார்கிட்ட சொன்னாரு? எந்த கிதாபுல இருக்குது? ஒரு இளவும் இல்லை. அதுபோக வந்து ஹசன் பஸ்ரி சொன்னாராம், எனக்கு உஹது மலை போன்ற தங்க மலை இருக்குமேயான அனைத்தையும் பெருமானாரின் மௌலிதை ஓதுவதற்காக செலவிட ஆசைப்படுகிறேன். இந்த முதல்ல இந்த மௌலுது கிதாப் என்பது இருநூறு முந்நூறு வருஷத்துக்கு முன்னாடி எவன் எழுதுனான்னு தெரியாத ஒரு பாட்டு புஸ்தகம், இன்னாருன்னு தெரியாது, யார் இல்லை, அட்ரஸ் இல்லாதது. அட்ரஸ் இல்லாம வரக்கூடியது எதையுமே ஏத்துக்கிற மாட்டாங்க. அட்ரஸ் இல்லை யாருன்னு இல்லைன்றவங்க, என்னாரு எழுதுனா இல்லையாக்க மொட்டை கடிதம் பண்ணுவாங்க. அந்த மாதிரி மொட்டை கிதாப் என்னது இந்த மௌலுது கிதாபு. இது ஹசன் பஸ்ரி பேரை பயன்படுத்தி என்ன செய்றாங்க, உஹது மலை அளவுக்கு தங்கம் இருக்கும் ஏன்னா மௌலிது ஓதுவதற்காக செலவிட ஆசை. இது வந்து எல்லாமே இந்த சாப்பாட்டுக்கு இதுக்காக என்னது நல்ல அறிஞருடைய பேர்களையும் தப்பா பயன்படுத்துறாங்க.
அது மாதிரி இது ஹசன் பஸ்ரி யார்கிட்ட சொன்னார், எந்த கிதாபில் இருக்குன்னா ஒரு ஒரு மண்ணும் கிடையாது. அதே மாதிரி நபி அவர்களின் மௌலிதை ஓதுவதற்காக ஆட்களை சேர்த்து உணவு சமைத்து, பத்திலா வந்துருச்சு பத்திலா, நபி அவர்களின் மௌலிதை ஓதுவதற்காக ஆட்களை சேர்த்து உணவு சமைத்து நல்ல முறையில் அன்புடன் அமல் செய்பவரை அல்லாஹ் தாலா சித்திகீன்கள் சுகதாக்கள் ஆகியோரின் திருக்கூட்டத்தில் எழுப்புவான். இவர்கள் சுவனத்திலும் அவர்களுடன் இருப்பார்கள். இமாம் சாஃபி அப்படிங்கிறாங்க. இமாம் சாஃபிக்கு இந்த உத்தரவாதம் கொடுக்க முடியுமா? யார் இந்த இமாம் சாஃபி? இவர் யாரு? அல்லாவா அல்ல ரசூலா? மௌலுது பாட்டு படிச்சாருந்தா சித்திக்கு சுகதாக்களோட இருப்பார், சுவனத்துல இருப்பார்னு சுவனம் போவார், எப்படி சொல்ல முடியும் இந்த உத்தரவு? இன்னும் சொல்ல போனா இமாம் சாஃபி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொர்க்கம் போவாங்களா நமக்கு தெரியாது. அல்லாவே அறிந்தவன், மிக அறிந்தவன். அவர் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர் இல்லை. ஹசன் பசரி சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர் இல்லை. நல்ல அறிஞர்கள், அது வேற விஷயம். சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொர்க்கத்தை கொண்டு நன்மாராயம் சொல்லப்பட்டவர்களாக இருந்தாலும் நாளைக்கு மறுமையில எனக்கு என்ன நடக்கும்னு தெரியாதுன்னு சொல்றாங்க. இவர் வந்து அடுத்த ஆளுக்கு கேரண்டி கொடுக்குறாரு. இவர் அவர் இமாம் சாஃபி சொல்லலை, இவங்க எழுதி வச்சிருக்கிறாங்க. அடுத்து எட்டாவதாக, ஒரு குறிப்பிட்ட இடத்தை மௌலிதுக்கென மௌலிது ஓதுவதற்கென எண்ணி தேர்வு செய்து வைக்கும் நபர் சுவனத்தில் ஒரு நந்தவனத்தை தெரிவு செய்தவர் போல். எல்லாம் அங்கே சுவ சுவனத்தில் கொண்டு போய் சேர்க்கறதுக்கு மாதிரி கேரண்டி கொடுக்குறாங்க. இது யார் கொடுத்துருக்கிறது? இமாம் சிர்ரியுல் சிக்தி ரலியல்லாஹு அன்ஹு போட்டிருக்காங்க. இது எப்படி? ஒரு குறிப்பிட்ட இடத்தை மௌலிது ஓதுவதற்கு ஓதுவதற்கென எண்ணி தேர்வு செய்து வைத்திருக்கும் நபர் சுவனத்தில் ஒரு நந்தவனத்தை தெரிவு செய்தவர் போலாவார். காரணம், அவர் அகமது நபியின் மீது ஒரு அளவில்லாத அன்பின் காரணத்தினாலேயே ஒரு இடத்தை தேர்வு செய்தார். அப்போ இந்த பாட்டு படிக்கிறது, இந்த மௌலு இந்த மௌலுது கிதாபெல்லாம் இவங்க சொந்த இவங்க சொல்லக்கூடிய ஆட்கள் காலத்துல கிடையவே கிடையாது. என்ன இந்த மௌலுது ஓதுறதை பற்றி சம்மந்தமே கிடையாது. இது சொர்க்கத்துல வந்து ஒரு இடத்தை தேர்வு செய்வதற்கு போனால் சொர்க்கத்துக்கு இடம் தேர்வு செய்யறதுக்கு இந்த மௌலுது ஓதுறதுக்கு என்ன சம்மந்தம் இருக்குது? இந்த மௌலுது ஓதுனா நரகத்தை தான் தேர்வு செய்ய முடியும். ஏன்னாங்க நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை புகழுகிறங்கிற பேர்ல இகழ்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை தடுத்தார்களே, வரம்பு மீறி புகழாதுன்னு தடுத்தார்கள், வரம்பு மீறி புகழ்றார்கள். அதையெல்லாம் நம்ம என்ன செய்யறோம், பார்க்குறோம். அதே மாதிரி மௌலிது ஓதப்படும் ஒன்பது போடலை, எட்டுன்னு போட்டிருக்கிறாங்க. அடுத்த கேள்வி ஒன்பது தானே. மௌலிது ஓதப்படும் இடத்தின் மலாய்க்கத்துகள் சூழ்ந்து கொள்கிறார்கள், அவ்விடத்தில் உள்ளவர்கள் மீது சலவாத்து கூறுகிறார்கள். அல்லாஹ் தாலா தனது திருப்பொருத்தம் ரஹமத் ஆகியவற்றை கொண்டு அவ்விடத்தை சூழ்ந்து கொள்கிறான். எந்த முஸ்லிமின் இல்லத்தில் மௌலிது ஓதப்படுகிறதோ அந்த இல்லத்தில் தீயால் எரியுதல் மற்றும் அனைத்து வகை சோதனைகள் கஷ்டங்களை விட்டும் அல்லாஹ் பாதுகாக்கிறான். இல்லத்தார்கள் மரணமடைந்து கபரின் கேள்வி கணக்கு அவர்கள் லேசாக்கப்படுகிறது. இமாம் ஜலாலுதீன் சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹி அப்படின்னு போட்டிருக்காங்க. இந்த உத்தரவாதம்லாம் சுயூத்திக்கெல்லாம் கொடுக்க இயலாது. இவர் வந்து சுயூத்தி ரஹமத்துல்லாஹி அலைஹியா இருக்கட்டும், யாரா இருக்கட்டும், இவருக்கு சொர்க்கம் போறதுக்கு முதல்ல உத்தரவாதம் கிடையாது. இவர் எங்க கொடுக்குறாரு? வீடு வாசல்லாம் அப்படியே பாதுகாக்கப்பட்டுருமா, தீ எரியாதான், போகாதான், வராதான், அனைத்து விதமான சோதனைகள் கஷ்டங்களை விட்டுலாம் பாதுகாக்க பாதுகாக்கப்படுமா? மரணம் அடைஞ்சிட்டா கபூர்ல இதே ஈஸியாக கேள்வி. இது இதுதான் ரசூல்லா சொல்லணும், ரசூல் சொல்லணும். இந்த மாதிரி ஆளுகளுக்கெல்லாம் இதெல்லாம் சொல்ல முடியுமா? இது இதெல்லாம் கதைகள் கப்சாக்கள் என்ன செய்யறாங்க, எழுதி வச்சு இந்த பாட்டு படிக்கணுங்கிறதுக்காக. என்ன சொல்ல போனால் அந்த பாட்டு புஸ்தகத்துக்கு இந்த சொல்லக்கூடிய விஷயத்துக்கு சம்மந்தமே கிடையாது.
அடுத்து என்ன செய்யுங்க, ஒன்பதுன்னு பத்து தானே வரணும். மௌலிது ஓதுவதற்காக உணவு தயாரித்து, எல்லாம் சாப்பாட்டில் தான் நிற்கிது. உணவு தயாரித்து நண்பர்களை ஒன்று சேர்த்து விளக்கேற்றி வைத்து புத்தாடை உடுத்தி நறுமணம் பூசி மௌலிதை கண்ணியப்படுத்துவர். மறுமையில் எழுப்பப்படும் முதல் பிரிவினர் நபிமார்கள். அவர்கள் வல்ல நாயன் சேர்ந்த என்னது எழுப்பப்படும் முதல் பிரிவினரான நபிமார்களுடன் அவர்களை வல்ல நாயன் சேர்த்தருள்வான். உன்னதமான உயர் பதவியில் அவர்களுக்கு வழங்கப்படும். யாருன்னா மஹரூபுல் கர்க்கி அப்படின்னு சொன்னாராம். மஹரூபுல் கர்க்கி அவருக்கு இது சொல்றதுக்கு அதிகாரத்தை யார் கொடுத்தது? இந்த பாட்டு படிச்சாண்ட நபிமார்களோட எழுப்பப்படுவாங்க, முதல் தர வரிசையில நபிமார்களோட இருப்பாரு, உன்னதமான பதவிகள்லாம் கொடுப்பான், அல்லாஹ் கொடுப்பான்னு இவர் சொல்றாரு. இவர் யாருன்னு கேட்கிறேன், இவருக்கெல்லாம் அந்த அதிகாரத்தை கொடுத்தது யாரு? இது மார்க்கம்ங்கிறது கேலி கூத்தாக்கி வச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி யாராவது ஒருவர் ஏதும் தின்பண்டங்களை சாப்பாட்டு ராமாங்கெல்லாம் தான் இருக்கிறாங்க. யா யாராவது ஒருவர் ஏதும் தின்பண்டங்களை வைத்து மௌலிது ஓதுகிறாரோ அவருக்கு அப்பொருளிலிருந்து பரக்கத்தை நல்குவான். அப்பண்டங்களை உண்பதற்கு உண்பவருக்கு இறைவன் பிழை பிழை பொறுத்துக் கொள்கிறான். அந்த சாப்பாடை தின்றால பாவம் மன்னிக்கப்படும் எழுதி சொல்றாங்க. அதே மாதிரி நபிகள் கோமானின் வாழ்க்கை சரிதையை கொண்ட மௌலிது மஜ்லிஸ் சிறிதளவு நீர் வைத்து ஓதி ஊதி குடிப்பவருக்கு ஆயிரம் வகை நியமத்துகளும் பிரகாசமும் நூறும் நூறுண்டா ஒளி அவரது உள்ளத்தில் சேருகின்றன. ஆயிரம் வகை நோய் அவரை விட்டு நீங்குகின்றன. அப்படா என்னடா ஆஸ்பத்திரிலாம் எதுக்குடா ஆஸ்பத்திரி, இத்தனை ஆயிரம் பேர் இருக்கிறாங்க, இத்தனை நோய்களை கஷ்டப்படுறாங்க, கேன்சரு போரி பெரிய பெரிய நோயில மௌலுதை ஓதி தண்ணியை ஓதி கொண்டு போய் கொடுக்க வேண்டியதுதானே, எல்லா நியமத்தும் வந்து சேர்ந்துடும், எல்லா நோயும் ஓடி போயிருமே. ஃப்ராட் பச்சையா என்ன செய்கிறாங்க, மார்க்க அறியாமல் மடையர்களா என்ன செய்கிறாங்க, பச்சையா புழுவுறாங்க. அதே மாதிரி தங்கத்தாலோ வெள்ளியாலோ அல்லது வேறு உலோகங்களில் செய்யப்பட்ட ஒரு நாணயத்தின் மீது மௌலிதை ஓதி ஊதி அந்த நாணயத்தை வேறு நாணயங்களோடு சேர்த்து வைத்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பரக்கத் அருள்மழை பொழியும், வறுமை அணுகாது. ஆதாரம் நியமத்துல் அந்நியமத்துல் குப்ரா இமாம் ஹஜர் இப்னு ஹஜர் ஹைசமி. அது இப்னு ஹஜர்ன்றா நம்ம அந்த இப்னு ஹஜர் இல்லை, இது ஹைசமி அப்படின்னு சொல்லிட்டு வேற ஒரு ஆள். இது என்ன சொல்றாருண்டா, ஒரு இது வந்து இந்து மதத்தினுடைய கலாச்சாரம் இது. அவங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, சாமி நாணயம் போட்டு அந்த நாணயம் இந்த நாணயம் மற்ற நாணயங்களோட பணங்களோட கலந்து வச்சோம்னா செல்வம் பெருகும் அப்படின்ட்டு. இதில் யாருடைய பரக்கத்து வருதான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பரக்கத்து வருதான். அவர்கள் பரக்கத்து செய்யக்கூடிய அதிகாரம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இருக்குதா? அவர்களே பரக்கத்தை அல்லாஹ் இடத்துல தான் எதிர்பார்த்தாங்க. அல்லாஹ்வுடைய துவா செஞ்சு நிறைய பரக்கத்தை அவர்கள் எல்லாம் ஏற்படுத்தினான். இவர் என்ன சொல்றாரு, இந்த நியமத்துல் அதாவது நியமத்துல் குப்ராவுல வந்து ஹைசமி அவர்கள் சொன்னதா போட்டிருக்காங்க. தங்கத்தால வெள்ளியால வேறு அல்லது வேறு உலோகங்களில் செய்யப்பட்ட ஒரு நாணயத்தின் மீது மௌலிதை ஓதி ஊதி சூண்டு ஊதி அந்த நாணயத்தை வேறு நாணயங்களோட சேர்த்து வைத்தால் பெருமானார் ஸல்லல்லாஹு அவர்கள் அவர்களின் பரக்கத் அருள்மழை பொழியும், வறுமை அணுகாது அப்படின்னு போட்டிருக்கீங்களே. இருக்கிற ஆலிம் சாவலாம் அப்படித்தானப்பா இருக்கிறிய, என்ன செல்வத்தில் இருக்கிறிய, இந்த மௌலிது ஓதனம் அப்படி என்ன செல்வத்தில் இருக்கிறான், ஒரு செல்வத்திலையும் இல்லையா? அப்ப இது வந்து பச்சையா என்ன செஞ்சிருக்கிறாங்க, பொய் சொல்லியிருக்கிறாங்க. மேலே போட்ட ஒன்னே ஒன்று தான் ஹதீஸ். மற்ற அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களை பேர் பேரை பயன்படுத்தியோ, உமர் ரலியல்லாஹு, உஸ்மான் ரலியல்லாஹு, அலி ரலியல்லாஹு, இன்னும் நல்ல அறிஞர்கள், இன்னும் யாருன்னு தெரியாத அட்ரஸ் இல்லாத ஆளுகள் எல்லாம் பேரை போட்டு என்ன செஞ்சிருக்காங்க, உளறி வச்சிருக்கிறாங்க. இதுக்கு மார்க்கத்துக்கு சம்மதம் கிடையாது. இந்த மௌலுது கிதாப் என்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க காலத்திலேயோ, உமர் ரலியல்லாஹு காலத்திலேயோ, அபூபக்கருடைய ரலியல்லாஹு காலத்திலேயோ, அலி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய காலத்திலேயே கிடையாது, இமாம்களுடைய காலத்திலேயும் கிடையாது. இந்த மாதிரி பாட்டு படிக்கிற வேலையும் கிடையாது. பள்ளிவாசல் பள்ளிவாசல் ரபியுல உள்ள அவரில் உட்கார்ந்து பாட்டு படிச்சதும் கிடையாது. இந்த ஒரு மீளாத விழா கொண்டாடுறதும் கிடையாது. இது எதுவுமே கிடையாது. இதெல்லாம் பிற்காலத்தில் உண்டாக்கப்பட்ட வழிகேடுகள், நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கக்கூடியவைகள் என்பதை என்ன செய்யணும், விளங்கிக் கொள்ளணும்.